கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, மனிதன் யாரும் கடவுள் இல்லை. இறைவன் இல்லை, இறைவன் இல்லை, சாகும் எவனும் இறைவன் இல்லை. தெய்வம் இல்லை, தெய்வம் இல்லை, நகலாம் மனிதன் தெய்வமில்லை. பகவான் ஆண்டவர் என்றே சொல்லும் அற்பர்கள் யாரும் சாமி இல்லை. பகவான் ஆண்டவர் என்றே சொல்லும் அற்பர்கள் யாரும் சாமி இல்லை. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, மனிதன் யாரும் கடவுள் இல்லை. அசலை உணர்ந்து அசலாய் ஓங்கும் நகலே உலகில் உய்யும். அசலை மறைக்கும் குருதான் மூடன் அவனே ஆணவ மையம். அசலிற்கிணை துணை வைக்கான் அகலே மெய்ஞானத்தின் உரைக்கல். நானே கடவுள் என்போன் எல்லாம் நாயினை புணரும் நரகல், நாயினை புணரும் நரகல். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, மனிதன் யாரும் கடவுள் இல்லை. இறைவன் இல்லை, இறைவன் இல்லை, சாகும் எவனும் இறைவன் இல்லை. குருவின் ஆணவம் தத்துவம் பேசி பயிற்சிகள் சொல்லி ஒடுக்கும். அனுபவமற்ற அனுபவம் ஏற்று ஆயிரம் உயிர் துளி முடங்கும். குருவின் ஆணவம் தத்துவம் பேசி பயிற்சிகள் சொல்லி ஒடுக்கும். அனுபவமற்ற அனுபவம் ஏற்று ஆயிரம் உயிர் துளி முடங்கும். இதுதான் சமயம் என்றே குருவும் நானே கடவுள் என்பான். இதுதான் சமயம் என்றே குருவும் நானே கடவுள் என்பான். தானும் அழிந்து உலகை அழிக்கும் அவனே மாயை என்போம். தானும் அழிந்து உலகை அழிக்கும் அவனே மாயை என்போம். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, மனிதன் யாரும் கடவுள் இல்லை. இறைவன் இல்லை, இறைவன் இல்லை, சாகும் எவனும் இறைவன் இல்லை. நிகழ்காலத்தை உணராமூடன் சபைகள் கட்டிக் கொள்வான். இதுதான் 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 என்றே எதையோ சொல்லிக் கொள்வான். காலத்தை உணராமூடன் சபைகள் கட்டிக் கொள்வான். இதுதான் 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 என்றே எதையோ சொல்லிக் கொள்வான்.
தீட்சை தியானம் ஞானம் என்று உடலை வருத்தச் செய்வான். தீட்சை தியானம் ஞானம் என்று உடலை வருத்தச் செய்வான். அசலை அறியா அசடன் தன்னை அசலிற்கிணையாய்ச் சொல்வான். அசலை அறியா அசடன் தன்னை அசலிற்கிணையாய்ச் சொல்வான். கடவுள் இல்லை கடவுள் இல்லை மனிதன் யாரும் கடவுள் இல்லை இறைவன் இல்லை இறைவன் இல்லை சாகும் எவனும் இறைவன் இல்லை. அசலை உணர்ந்தோன் லட்சணம் கேளாய் குருவென தன்னை சொல்லான். வழியை காட்டி தன் வழி போவான் ஓங்குதல் உணரச் செய்வான். அசலை உணர்ந்தோன் லட்சணம் கேளாய் குருவென தன்னை சொல்லான். வழியை காட்டி தன் வழி போவான் ஓங்குதல் உணரச் செய்வான். முடங்கிய நகலை ஒடுங்கிய உயிரை விடுதலைக்கேற்றும் அறிஞர். முடங்கிய நகலை ஒடுங்கிய உயிரை விடுதலைக்கேற்றும் அறிஞர். சூரிய கவியாய் வீரியம் உணர்த்தி காரியம் மாற்றும் புலவர். சூரிய கவியாய் வீரியம் உணர்த்தி காரியமாற்றும் புலவர். சூரிய கவியாய் வீரியம் உணர்த்தி காரியமாற்றும் புலவர்.